Hi, welcome S K collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷில் வந்திருக்கிற முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வித் ஸ்டோன், வித்தவுட் ஸ்டோன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே வித்தவுட் ஸ்டோன் கலெக்ஷன் தான். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் பீகாக் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட்டு. ஃபினிஷிங்கே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப்பில் வரும். கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்பால் பேட்டர்ன். இந்த ஃபினிஷிங்கே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். லுக்குமே அழகாக இருக்கும். ஃப்ளெக்சிபிலிட்டி நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். Five eighty free shipping Tamil Nadu. எல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷில் வந்திருக்கிற கலெக்ஷன் தான். ஸோ கோல்டு லுக் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதிலே நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற டிசைன் லைன் பேட்டர்ன். ஒரு லைன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் டு சேம் ஃபினிஷிங் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லுக்குமே அழகாக இருக்கும். Twenty four inches, thirty inches கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் மட்டும்தான் அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பால்ஸ்லேயே உங்களுக்கு அங்கங்கே ரவுண்ட் பால்ஸ் மாதிரி ஃபுல்லாகவே பால்ஸ் வர மாதிரி இருக்கும். இதுவுமே நல்ல ஃப்ளெக்சிபிள் பேட்டர்ன் தான். ஸோ டோட்டலாக இதில் வந்து த்ரீ டிசைன்ஸ் இப்போ ஸ்டாக்கில் அவைலபிள். இதில் மோர் தென் சிக்ஸ் டிசைன்ஸ் இருந்தது, இப்போ ஸ்டாக் அவுட்டில் இருக்குது. இந்த மூணு டிசைன் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எல்லாமே சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. Five eighty free shipping Tamil Nadu. Five eighty free shipping Tamil Nadu. Next நம்ம பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன் தான் இது. ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். டபுள் சைடில் உங்களுக்கு முகப்பு பேட்டர்ன் வருது. இது பீகாக் பேட்டர்ன். இந்த முகப்பு அதே பாக்ஸ் பேட்டர்ன் செயின் நல்லாவே உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் தாலி கோர்க்க முடியாது, ஏன்னா ஹூக் வந்து உங்களுக்கு மேலே வந்துடுது, கீழே இல்லை. ஸோ வந்து தாலி கோர்க்க முடியாது. இந்த டிசைனில் மட்டும், இந்த டபுள் முகப்பு மட்டும் உங்களுக்கு அந்த மாதிரி வரும். ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும், நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா six fifty free shipping Tamil Nadu. Six fifty free shipping Tamil Nadu. Then நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே டபுள் சைடு முகப்பு தான், லக்ஷ்மி பேட்டர்ன். இது மோஸ்ட் டிமாண்டடில் இருந்துச்சு மைக்ரோலேயே உங்களுக்கு. இப்போ வந்து ஃபார்மிங்லேயுமே வந்திருக்கு. ஃபினிஷிங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். லக்ஷ்மி அம்மா ரெண்டு பக்கமே வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு தாலி கோர்க்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு மேலே வந்துடுது ஹூக். இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு தாலி கோர்க்க முடியாமல் தான் வரும். ஸோ ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். சேம் அந்த பாக்ஸ் பேட்டர்னில் வர செயின் தான் நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருப்பாங்க.
சேம் ப்ரைஸ் இது உங்களுக்கு six fifty free shipping Tamil Nadu. Six fifty free shipping Tamil Nadu. Look நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா snake pattern chain. Snake pattern செயினில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாக்ஸ் இல்லாமல். ஸோ இந்த ஒரு டிசைன் மட்டும் நம்ம ஸ்னேக் பேட்டர்ன் செயினில் கொண்டு வந்திருக்கோம். நல்லாவே திக்னஸான செயினில் கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடு முகப்பு இது உங்களுக்கு ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். ஸோ முகப்போட டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கிளியராக இருக்கும் அம்மனோட ஃபேஸ் இது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven fifty free shipping Tamil Nadu. Seven fifty free shipping Tamil Nadu. லுக்குமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். Twenty four inches. Next நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோனில் வர டிசைன் தான் இது. ஃபினிஷிங்கே உங்களுக்கு அழகாக இருக்கும். இதில் மூணு கலர்ஸ் இருக்குது, நம்ம ஒன்றா பார்த்துடலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு A D stone with one gram பாலிஷில் வர்ற மாதிரியான செயின் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் ஸ்டோன். ஃபினிஷிங்கே அழகாக கொடுத்துருப்பாங்க. அந்த பால்ஸில் வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் வந்துடுது. டபுள் சைடு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சைட்லேயுமே உங்களுக்கு டிசைனிங் ஒர்க் வந்துடுது. ரூபி ஸ்டோன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பால்ஸ் வந்துடுது. அந்த ரெண்டு பால்ஸ்லேயுமே உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வரும். நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பாலிஷுமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங்குமே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா seven fifty free shipping Tamil Nadu. Seven fifty free shipping Tamil Nadu. அதிலே நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ஸ்டோன். இதுவுமே ஃபினிஷிங் உங்களுக்கு அழகாக இருக்கும். சேம் நான் சொன்ன மாதிரி இது ஃபுல் ஒயிட்டில் வந்துடுது உங்களுக்கு. மூணு பாலுமே ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸுமே சேம் தான், seven fifty free shipping Tamil Nadu. And நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரூபி வித் ஒயிட்டில் வர்ற மாதிரியான ஃபினிஷிங் இது. உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் வந்துடுது. சென்டரில் டபுள் சைடு அந்த மாதிரி வந்திருக்கும். ஒரு லைன் உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் வர மாதிரி இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் ஸ்டோனில் வர மாதிரி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். லுக் வைஸ் உங்களுக்கு அழகாக இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். Seven fifty free shipping Tamil Nadu. Seven fifty free shipping Tamil Nadu. Limited pieces தான் இருக்குது. வேணுன்றவங்க வேகமாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்லேயே உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வர்ற மாதிரியான டிசைன்ஸ் இது. இதில் த்ரீ கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அந்த பாக்ஸ் டைப் மாதிரி வர்ற டைப் இது, சிலிண்டர் டைப் மாதிரி இருக்கும். இதில் த்ரீ கலர்ஸ் இருக்கும். எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். செயினுமே உங்களுக்கு இந்த ஃபார்மிங் செயின் வந்து கொஞ்சம் தின்னாக தான் வரும். இதில் வந்து நம்ம ப்ளைன் பால் போல் திக்னஸ் இருக்காது, கொஞ்சம் தின்னாக தான் வரும்.
இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா மல்டி கலர் அவைலபிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six hundred free shipping Tamil Nadu. Six hundred free shipping Tamil Nadu. நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதுலேயே நெக்ஸ்ட்டு கலர் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் சூப்பராக இருக்கும். லுக்குமே உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபினிஷிங் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் நம்ம ஃபைனலாக பார்க்குறது அதே இதில் உங்களுக்கு ரூபி வித் ஒயிட். எல்லாமே சேம் ப்ரைஸ் தான், six hundred free shipping Tamil Nadu. Twenty four inches மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் பேட்டர்னில் மல்டி கலர் இது உங்களுக்கு. ஸ்ப்ரிங்கில் வந்து உங்களுக்கு மல்டியும் ரூபி ஒயிட் மட்டும்தான் வரும். இப்போ ஸ்டாக் வந்து மல்டி மட்டும்தான் இருக்குது. நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக வர்ற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா six fifty free shipping Tamil Nadu. Six fifty free shipping Tamil Nadu. Finishing நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஸோ மைக்ரோவில் இருக்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் ஃபார்மிங் பிளேட்டடில் வந்துட்டுருக்கு. Six fifty free shipping Tamil Nadu. இதில் ரெண்டே கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ரூபி வித் ஒயிட் ஒன்று, மல்டி ஒன்று. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பால் செயின் தான் இது. இதில் ஃபுல் ஒயிட்டுமே வரும். ஃபுல் ஒயிட் இப்போ ஸ்டாக் இல்லை, வேணுன்றவங்க புக்கிங் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த பாக்ஸ் பேட்டர்ன் செயினில் மைக்ரோவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒன் கிராம் ஃபார்மிங் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கே. வியர் பண்ணுறதுக்குமே ரியல் கோல்டு, அந்த நைன் ஒன் சிக்ஸ் பாலிஷில் வரதுனால ரியல் கோல்டு லுக் வந்துடுது உங்களுக்கு. இதில் நம்ம இப்போ பார்க்குறது multi colour stone triple box pattern மாதிரி ட்ரிப்பிளில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா six eighty free shipping Tamil Nadu. Six eighty free shipping Tamil Nadu. சேம்லேயே உங்களுக்கு ரூபி வித் ஒயிட், இதுவும் சேம் ப்ரைஸ் தான், six eighty free shipping Tamil Nadu. Six eighty free shipping Tamil Nadu. Look நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். தென் ஃபைனலாக நம்ம பார்க்குற டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன் தான். இதுலேயுமே உங்களுக்கு ஒயிட் வேணும்னாலுமே நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயுமே டூ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது மல்டி கலர் ஸ்டோன். ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். முகப்போட ஃபினிஷிங் நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா seven fifty free shipping Tamil Nadu. Seven fifty free shipping Tamil Nadu. Look நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம், இல்லை நார்மலாகவும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி டிசைன் தான். ஸோ ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும். Seven fifty free shipping Tamil Nadu.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சேம்லேயே உங்களுக்கு ruby with white stone finishing இதுவுமே சூப்பராக இருக்கும். லுக் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். Seven fifty free shipping Tamil Nadu. Seven fifty free shipping Tamil Nadu. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம குரூப்போட லிங்க் இருக்குது, வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்லேயுமே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டைரக்ட் பர்ச்சேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எஸ், டைரக்ட் பர்ச்சேஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அட்ரஸ் தெரியும்.